என்னங்க என்னங்க, ஒரு கதை சொல்லுங்க.
கதை தானே சொல்லிடுவோம். ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தாராம். அவர்
அதெல்லாம் வேணாங்க, வேற ஏதாவது புதுசா டிஃப்ரெண்ட்டாக கதை சொல்லுங்க.
டிஃப்ரெண்ட்டான கதை தானே சொல்லிட்டா போச்சு. ஒரு ஊரில் ஒரு ஊமை பையனும் ஒரு செவிட்டு பொண்ணும் லவ் பண்ணுறாங்க.
அப்படியா? ஓகே.
அந்த ஊமை பையன் அழகாக பாடுவான்.
ஊமை எப்படிங்க பாடுவான்?
கதையை மட்டும் அமைதியாக கேளு, வேறு எதுவும் கேள்வி கேட்காத.
ஓகே.
அந்த ஊமையன் பாடுறதை கேட்டு அந்த செவிட்டு பொண்ணுக்கு அவன் மேலே லவ் வந்துடுது.
செவிடுக்கு எப்படிங்க கேட்கும்?
திருப்பி சொல்கிறேன், கதையை மட்டும் கேளு, வேறு எதுவும் கேள்வி கேட்காத.
ஓகே.
அவங்க ஆடிப்பாடி லவ் பண்ணுறதை ரெண்டு கண்ணு தெரியாத ஒரு தாத்தா பார்த்துட்டு அந்த செவிட்டு பொண்ணோட அப்பா கிட்ட போய் சொல்லிட்டார்.
அச்சச்சோ, அப்புறம்?
அந்த அப்பா ஆக்சிடெண்ட்டில் ரெண்டு காலும் இழந்தவர்.
ஓகே.
இதை கேட்டு வீல் சேரில் இருந்த அவர் வேகமாக எழுந்தோடனே அவருக்கு ரெண்டு காலும் வந்துடும்.
வர்றா.
அப்பா வேகமாக எழுந்து சைக்கிள் ஒன்று எடுத்துகிட்டு வண்டியை கிக் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிவிட்டு குதிரை மேலே ஏறி டுடுக்கு டுடுக்குன்னு அந்த ரெண்டு பேர் இருக்கிற இடத்துக்கு வராரு.
வந்துட்டாரா?
அவங்கள பார்த்து கோவத்தோட கத்தியை எடுத்து டிஷ்யூம்னு ஷூட் பண்ணுறாரு. அந்த அம்பு அந்த ஊமையோட நெஞ்சில் பாயுது. உடனே அந்த செவிட்டு பொண்ணு இறந்துடுறான்.
அவன் மேலே பாஞ்சா அவ எப்படி? இதை கேட்டா என்னைய திட்டுவீங்க, கதையை மட்டும் கேளுன்னு. இது என்ன கதை?
இதுதான் நீ கேட்ட டிஃப்ரெண்ட்டான கதை. இந்த கதையில் என்ன இல்லை?
என்ன இருக்கு?
அன்பு இருக்குது, அன்பு இருக்குது, காமெடி இருக்குது, காதல் இருக்குது, கருணை இருக்குது, வேற என்ன வேணும்?
ஆஹாஹாஹா, எப்பா இப்படி ஒரு டிஃப்ரெண்ட் கதையை நான் கேட்டதே இல்லை. Thank you, thank you so much.
ஆளை விடுங்கடா சாமிகளா. ஓடு ஓடு, நிற்காத ஓடு.